நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். திசை மாற்றியவள் சிறுகதை. அந்த வாட்சி நினைவு அவனை விடிய விடிய கட்டிப்பிடித்தபடி கிடந்ததால் சூரிய பிரகாஷுக்கு அன்று இரவு முழுவதும் சரியாக தூக்கம் வரவில்லை. கண்கள் இரண்டும் சிகப்பு நிறமாக மாறியிருந்தது. வழவழப்பான முகம் சிதைந்திருந்தது. அதே மாதிரி வாட்சை வாங்கியே தீரணும் என்ற வைராக்கியம் உள்ளுக்குள் அலையடித்துக் கொண்டிருந்தது. சுறுசுறுப்புடன் எழுந்தவன் அதே எண்ணம் அவனை ஆக்கிரமித்ததால் முகத்தில் கலப்பமும் குழப்பமும் தின்று கொண்டிருந்தது. அவனது வித்தியாசமான நடவடிக்கையை கண்ட அவனது மனைவி சோஃபியா கேட்டாள், இன்னைக்கு என்ன உங்க முகம் சரியில்லை, என்னாச்சு உங்களுக்கு? இங்க பாரு, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். உனக்கு குழந்தைங்களை பார்த்துக்கிறதும் சமையல் பண்றதும் தான் வேலை. என்னுடைய பர்சனல் விஷயத்துல தலையிடக்கூடாது. என் மனசுக்குள்ள இருக்கிறத உன்கிட்ட பகிர்ந்துக்க முடியாது. உங்க மனசுக்குள்ள இருக்கிறத தெரிஞ்சா நான் என்னாலான உதவியை உங்களுக்கு செய்ய முடியும்ல, அதான் கேட்டேன். உன்னால எனக்கு உதவ முடியாது. உனக்கு அந்த அளவுக்கு திறமையும் இல்லை. என்ன திறமை இல்லையா? கல்யாணமானதுல இருந்து என்னை பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்க நினைச்சீங்களா? உங்க வேலைதான் உங்களுக்கு பெருசா போச்சு. நான் யாரு, என் குடும்பம் எப்படி என்று மட்டும் தெரிஞ்சுக்க ஒரு நிமிஷம் கூட நேரம் ஒதுக்காம உங்க வேலையை மட்டும் இத்தனை வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்க தொழில் தான் உங்களுக்கு அவ்வளவு முக்கியமா போச்சா என்ற லேசாய் கடிந்து கொண்டவள் 2 இட்லியை எடுத்து வைத்தாள். நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்னு பசிக்கலன்னு சொல்றீங்க? காலையிலே சாப்பிடாம இருந்தா வயிறு என்னத்துக்கு ஆகும்? வீட்டுல பொருளாதாரத்துக்கு எந்த குறையில்லாம இருந்தாலும் நம்ம கோபத்தை வயித்த காட்டக்கூடாது. நீ எதுக்கு எடுத்தாலும் என் சொந்த விஷயத்துல தலையிடுற. எனக்கு 1008 வேலை இருக்கு, தயவு செய்து அதை தெரிஞ்சுக்க கூடாது. எதுங்க சொந்த விஷயம்? நான் உங்க மனைவி, கணவனோட நல்லது கெட்டதுல சரி பாதியா பங்கெடுக்கிறவள் தான் பெண்டாட்டி. உங்களுக்கு வயிற்று வலி தலைவலி வந்தா மட்டும் என்கிட்ட வர்றீங்க, தைலத்தை நெத்தியில தடவுங்கிறீங்க. இப்படி உங்க உடம்பு சரியில்லைன்னா மட்டும் நான் வேணும், மனப்பிரச்சனைக்கு நான் தேவையில்லை, அப்படித்தானே? இங்க பாரு, நீ ரொம்ப பேசுற, நீயுமாச்சு உன் இட்லியுமாச்சு என்று கடுகடுன்று நின்றவன் இட்லியை சாப்பிடாமல் சென்று விட்டான். அவனது செய்கை இது புதிதல்ல. அவனது மனதுக்குள் இருக்கின்ற விஷயத்தை வேறு யாருக்கிட்டையும் காட்ட மாட்டான். முக்கியமாக மனைவி கிட்டையும் சொல்ல மாட்டான். கிட்டத்தட்ட ஒரு சைக்கோ மாதிரி. கல்யாணம் நடந்ததிலிருந்து அவனது கண்ணுக்கு மனசுக்கும் பிடிச்சதை அடையாமல் விட்டதில்லை. காரியம் நிறைவேறியுடன் தான் மனைவியிடம் சொல்வான். 10 வருடங்களுக்கு முன்பு சோஃபியாவை ஒரு பஸ் ஸ்டாப்பில் பார்த்தவன். அவளது அழகு அவனுக்கு பூவாய் வருட அவளை பின்தொடர்ந்து காதலித்து கல்யாணமும் பண்ணிக்கிட்டான். அவளை கல்யாணம் பண்ணியதும் ஒரு கம்பெனியை ஆரம்பிக்கணும் என்று விடாப்பிடியாக முயற்சித்து கடும் உழைப்பால் முன்னேறி 40க்கும் மேற்பட்டோர் அவனது கம்பெனியில் வேலை செய்தனர். அவன்தான் அந்த கம்பெனிக்கு இப்போ முதலாளி.
மிகவும் கஷ்டப்பட்டு அலைந்து நிறைய கஸ்டமர்களை தன்வசப்படுத்தி கொண்டான். கொஞ்சம் அசந்தால் கஸ்டமர்கள் கைவிட்டு போய்விடுவார்கள். அந்த அளவுக்கு மிகவும் கவனமாக கையாண்டான். ஆனால் அவனுக்கு ஒரே ஒரு கெட்ட பழக்கம், ஏதாவது ஒரு பொருள் பிடித்து விட்டால் அடையாமல் விடமாட்டான். அந்த கெட்ட பழக்கத்தை மட்டும் மாற்ற முடியவில்லை. இதனால் பல நஷ்டங்களையும் சந்தித்திருக்கிறான். இப்போது அந்த வாட்ச் அவனை இம்சைப்படுத்தி கொண்டிருந்தது. அவன் இருக்கும் வசதிக்கு இதெல்லாம் துரும்பு. அதனால் அலுவலக பொறுப்பை மேனேஜரிடம் விட்டுவிட்டு காரில் பல வாட்ச் கடைகளுக்கு அலைந்தான். கிட்டத்தட்ட 2 நாட்களாய் அலைந்து திரிந்து ஒரு பெரிய வாட்ச் கம்பெனிக்கு சென்று அதே வாட்சை வாங்கி மனைவியிடம் காட்டினான். அட, இதுக்குத்தான் 2 நாளா அலைஞ்சிங்களாக்கும். என் மாமா பெரிய வாட்ச் கடை வச்சிருக்கார். அவர்கிட்ட சொன்னா அடுத்த செகண்ட்ல உங்க முன்னாடி வந்திருக்கும். இந்த வாட்சுக்காகவே நேரத்தை விரயமாக்கி கம்பெனிக்கு 2 நாளா போகல, இதனால எவ்வளவு நஷ்டம் என்று கோபித்து கொண்டாள் சோஃபியா. உங்க மாமா பெரிய வாட்ச் கடை வச்சிருக்காரா? பெரிய குடும்பமா? என்ன அப்படி கேட்டுட்டீங்க? உங்க பார்வை உங்க கம்பெனியை நோக்கி மட்டும்தான் இருக்கு. கொஞ்சம் திரும்பி பார்த்தா எல்லாம் தெரியும் உங்க குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்னு. கல்யாணம் பண்ணியதோடு சரி, நீங்க என்னைக்காவது என் உறவினர்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்களா? இல்ல அவங்க இங்க வந்தாலும் ஒழுங்கா மனம் விட்டு பேசியிருக்கீங்களா? யாராவது வந்தா உடனே கம்பெனிக்கு கிளம்பிடுறது. என்கிட்டயும் சில திறமை இருக்கு, அதை சொல்ல வாயெடுத்தா எரிஞ்சு விழுறீங்க. நம்ம குழந்தைங்க முகத்தையும் இது வரைக்கும் ஒழுங்கா பார்த்ததில்ல. இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம வீட்டுல காலையில போறவர் ராத்திரி தான் வர்றாரு, யாருமா அவருன்னு நம்ம குழந்தைங்க கேட்கத்தான் போறாங்க பாருங்க. எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. என் கம்பெனி இன்னும் விருட்சமாகணும், அதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு தெரியுமா? ஆமா, அந்த வாட்ச் விஷயத்துல என்கிட்ட சொல்லியிருந்தா 2 நாள்ல ஆபீஸ்ல இருந்திருப்பீங்க. கம்பெனி நிர்வாகத்தை திறம்பட செய்ய உங்களுக்கு இருக்கிற இன்வால்மெண்ட் ஒரு மேனேஜருக்கு இருக்குமா? ஒரு வாட்சுக்காக எவ்வளவு நஷ்டம். இப்படி நஷ்டம் ஏற்பட்டா கம்பெனி எப்படி விருட்சமாகும்? அவள் சொன்னதை யோசித்து அலசியவன் ஒருவேளை சொல்லி இருக்கலாமோ என்ற நினைப்பு லேசாய் எட்டி பார்த்தது. ஒரு மாதம் கழித்திருந்த வேளையில் மறுபடியும் அன்றிரவு அவனுக்கு தூக்கம் வரவில்லை. முந்தைய நாள் ஒரு புது கஸ்டமர் ஃபைலில் தெரிந்த ஒரு அழகான ஓவியம் அவன் கண்ணை கவர்ந்தது. அதை பார்க்கணும்னு நினைச்சவன் அவர் ஃபைலோடு உடனே கிளம்பி விட்டார். அந்த கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணினாலும் சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. அந்த ஓவியத்தை மனதில் பதிய விட்டு 2 நாளாய் ஓவிய கண்காட்சிக்கு சென்று தேடினான். ஏமாற்றம் அவனை பிடித்து உலுக்க பைத்தியம் பிடித்தது விடும் போல் இருந்தன.
வேலையை சரிவர செய்ய முடியவில்லை. கம்பெனியை சரியாக கவனிக்க முடியவில்லை. டெலிவரி சரிவர நடக்காதால் இதர கஸ்டமர்களிடமிருந்து போன் மேல் போன், ஒரே டார்ச்சர். அலுவலகம் மூச்சு முட்ட ஆரம்பித்தது. சில கஸ்டமர்கள் கொதிநிலையை காட்ட சூரிய பிரகாஷ் ஆடி போய்விட்டான். என்ன செய்வது ஏது செய்வது என்று புரியாமல் திண்டாட அன்று 12 மணிக்கு கடும் டென்ஷனோடு வீட்டுக்கு வந்தான். அவனது டென்ஷனை கவனித்தாள். என்ன பிரச்சனை என கேட்டால் திட்டுவார் என்று ஒதுங்க நினைத்தாலும் மனசு கேட்கவில்லை சோபியாவிற்கு. கேட்டே விட்டாள். என்ன இன்னைக்கு லேட்டு, சொல்ல மாட்டீங்களா? என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொன்னா நான் தீர்த்து வைப்பேன் என்றதும் மேலும் கோபப்பட்டேன். இங்க பாரு, உனக்கு ஒன்றும் தெரியாது, இப்படி ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லி சொல்லி உங்க கண்ணுக்கு நான் ஒரு பிரயோஜனம் இல்லாதவளா தெரியுது. மனசுக்குள்ள பாரம் அதிகமா இருந்தா ஹார்ட் அட்டாக் வரும். நீங்க ஒவ்வொரு நாளும் உம்முன்னு வர்றீங்க, என்னைக்காவது சிரிப்போடு வர்றீங்களா? இதுக்கு தான் என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? இங்க பாரு, அந்த வாட்ச் விஷயத்துல நான் தப்பு பண்ணிட்டேன். உங்க மாமா வாட்ச் கடை வச்சிருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சா உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். ஆனா இந்த 2 நாளா நான் தேடிக்கிட்டு இருக்கிறது வேற, உனக்கு சம்பந்தம் இல்லாதது. எது சம்பந்தம் இல்லாதது சொல்லுங்க? ஓவியம். ஓவியமா? அதான் சொன்னேனே உனக்கு தெரியாதுன்னு. பேசாம சாப்பாடு வை, பசிக்குது. விஷயத்த சொல்லுங்க வற்புறுத்தி கேட்டார். ஏன் இப்படி தொந்தரவு பண்ற, சொல்லி தொலைக்கிறேன். 3 நாளைக்கு முன்னாடி ஒரு அழகான ஓவியத்தை ஒரு கஸ்டமர் கையில் இருந்ததை பார்த்தேன். அதை அவர்கிட்ட கேட்கறதுக்குள்ள அவரை போனவர் வெளியே போயிட்டாரு. ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப். அப்புறம் அவரை தொடர்பு கொண்டபோது சுவிட்ச் ஆஃப்னு வந்தது. அதை அடையாம என் மனசு ஒரு நிலைப்படுத்த முடியலை. இதனால 4-5 கஸ்டமர்கள் என் கம்பெனியிலிருந்து விலகிட்டாங்க. இப்போ எனக்கு அந்த ஓவியம் கிடைச்சாகணும். ஓவியம் தானே, இதோ ஒரு நிமிஷம் இருங்க என்றவள் தன் அறைக்குள் சென்று ஒரு அதே ஓவியத்தை எடுத்து வந்து காட்டினாள். இதானே நீங்க பார்த்த ஓவியம் என்றதும் அவன் பிரமித்து போனான். இது எப்படி உன் கையில வந்தது என்று ஆசையாக அதை தன் முகத்தோடு ஒற்றிக்கொண்டான். எனக்கு திறமை இல்லைன்னு அடிக்கடி சொல்வீங்களே, இந்த ஓவியத்தை வரைஞ்சதே நான் தான். என்னது நீதானா? உனக்கு ஓவியமெல்லாம் வரைய தெரியுமா? இதை ஏன் என்கிட்ட சொல்லல? என்னை எங்க பேச விட்டீங்க? உங்களுக்கு ஒண்ணு பிடிச்சு போச்சுன்னா அதை அடையாம விட மாட்டீங்க. ஆனா என் திறமையை பற்றி என்னைக்காவது தெரிஞ்சுக்க நினைச்சீங்களா? வீட்டு வேலைகளையும் குழந்தைகளையும் மட்டும் பார்த்தால் போதும்னு உங்க மனசுல இருக்கு. என் திறமையை சொல்ல வாய் எடுக்கும் போது அடக்குறீங்க. மனைவினா 4 சுவத்துக்குள்ள கிடைக்கிற ஜடம்னு நினைச்சிட்டீங்களா? எங்களுக்கும் ஆற்றல் திறமை நிறைய இருக்குன்னு ஒவ்வொரு புருஷனும் நினைக்கணும். அதை புரிய வைக்க நானே ஒரு சொந்தக்காரரை ஒரு கஸ்டமரா உருவாக்கி என் கையால வரைஞ்ச ஓவியத்தை உங்க கண்ணுல படுற மாதிரி வச்சேன். அப்புறம் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சேன். நீங்க நொந்து நூலாகி போறத பார்த்தேன். எனக்கு இருக்கிற ஓவிய திறமையை தெரியாம இருந்தது உங்க மூடத்தனம். ஒரே திசையில் பயணித்த உங்களை திருப்ப நானே ஏற்படுத்திக்கிட்ட நாடகம் என்றதும் அவனுக்கு சாட்டையால் அடித்தது போல் இருந்தது.
சோஃபி, என்னை மன்னிச்சிடு. குடும்பம்னா என்னன்னு இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். என் கம்பெனியை நல்ல நிலைக்கு கொண்டு வரணும்னு என்னை சுற்றி இருப்பதை கவனிக்க தவறிட்டேன். ஆனால் என் தேவைகள் தன் பக்கத்திலேயே கிடப்பதை உணராமல் தூரமாக இருப்பதாக உணர்ந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டேன். எல்லாத்தையும் மனைவி கிட்ட கலந்துக்கிட்டா எத்தனை லாபம்னு எனக்கு தெள்ள தெளிவா புரிய வச்சுட்டேன். இனிமே எந்த விஷயமா இருந்தாலும் உங்ககிட்ட முதல்ல சொல்ல போறேன். நீ இன்னும் நிறைய ஓவியத்தை வரையணும், அதை கண்காட்சிக்கு அனுப்பி நிறைய பரிசுகளை வெல்லணும். இதற்கு நான் உறுதுணையா இருக்கேன் சோஃபி என்று தெளிந்த மனதுடன் சொல்லி அவளது இரு தோள்களையும் பற்ற அவள் தனது மார்பில் மலர்ந்த மலராக சாய்ந்தாள்.